சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே.
சரி சார், கேபிள் நீ மடிச்சு நீயே அழுத்த அழுத்தாத, நீயே மடிச்சுங்கிற பாரு, கீழே கீழே பாரு, கேபிள்.
கீழே உட்காந்துங்கண்ணா.
ரெடியாப்பா?
Okay sir, okay.
சரி சார், அப்போடு சரி சார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் இருக்கும், வில்லனாக இருக்காது என்று நேற்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதன்படியே இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்திய நலன் மற்றும் குறிப்பாக தமிழக நலன் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு மிகச்சிறப்பான ஒரு தேர்தல் அறிக்கையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இந்த அறிக்கை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அறிக்கையாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் ஒட்டுமொத்த கூட்டணிக்கான அறிக்கையாக அது அமைந்திருக்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறேன். திமுகவின் தேர்தல் அறிக்கை விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அறிக்கை என்று சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன். அந்த அளவுக்கு மகளிர் நலன், மாணவர்கள் நலன், விவசாயிகள் நலன், நெசவாளர்கள் நலன் மற்றும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களின் நலன்கள் ஆகியவற்றை முழுமையாக கருத்தில் கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அறிக்கை வெளியாகியிருக்கிறது. திமுக கூட்டணியின் வெற்றி திமுக தேர்தல் அறிக்கைக்கான வெற்றியாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த அதிமுகவுடைய கல்விக் கொள்கையில இந்த தேர்தல் அறிக்கையில அஹ், மாநில பட்டியலிருந்து இந்த மத்திய பட்டியல பொது பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கடந்த ஐந்தாண்டு காலம் முப்பத்தி ஏழு பேர் மக்களவையிலே அதிமுக உறுப்பினர்கள் அமர்ந்திருந்தார்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்கள் என்ன முயற்சியை மேற்கொண்டார்கள் என்பதை முதலில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இப்போது தேர் தேர்தல் அறிக்கையில கல்வியை மாநில பட்டியலில் இணைக்க பாடுபடுவோம் என்று வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் ஐந்தாண்டுகளில் தமிழக நலன் குறித்து எதுவுமே பேசாமல் வாய்மூடி மௌனித்து இருந்தார்கள் என்பது நாடறிந்த உண்மை. நாட்டு மக்களே அதற்கு சாட்சி.
இந்த ஏழு பேர் விடுதலை தொடர்பாகவும் நாங்கள் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் இனி வரும் காலங்களில்.
ஏற்கனவே அமைச்சரவையின் மூலம் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியது தமிழக அரசு. அதற்காக நாம் தமிழக அரசை பாராட்டியிருக்கிறோம். ஆனால் அழுத்தம் கொடுப்போம் என்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஏன் கடந்த காலங்களில் அழுத்தம் கொடுக்கவில்லை? தமக்கு சாதகமாக இருக்கிற, நட்பாக இருக்கிற பாரதிய ஜனதா அரசை அவர்கள் அழுத்தம் கொடுத்து ஏழு பேரையும் விடுவிப்பதற்கு எந்த முனைப்பையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. எந்த அழுத்தமும் அதிமுக தராமலேயே அமையப்போகிற காங்கிரஸ் மற்றும் திமுக இடம்பெற்றுள்ள கூட்டணியின் அரசு இத்தகைய கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று நான் நம்புகிறேன்.
சார், மத்திய பாஜக சார்ந்தவர்கள் அனைவருமே மக்கள் பாதுகாவலர்கள் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் கணக்கெல்லாம் மாத்திட்டு வராங்க. ஸோ சவுகிதார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மக்கள் பாதுகாவலர் அப்படின்னு.
அவர்கள் மக்களுக்கு எதிரானவர்கள், தேசத்துக்கு எதிரானவர்கள் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்த தொட உணரத் தொடங்கிவிட்டார்கள். இவரிடமிருந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற குரல் வலுவாக ஒலிக்கத் தொடங்கியதன் விளைவாகத்தான் இப்போது மோடி அவர்கள் தன்னைத்தானே மக்கள் காவலர் என்று அறிவித்துக் கொள்ளக்கூடிய நிர்பந்தத்திற்கு ஆளாகியிருக்கிறார். அவரை பின்பற்றி அவருடைய கட்சியினரும் அப்படி சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அவர்கள் நாட்டுக்கும் மக்களுக்கும் தீங்கானவர்கள். சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.